இவரை பகச்சுக்கிட்டு மதுரையிலிருந்து மேலூர் வரைக்கும் யாருமே வந்து உயிரோடே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பெரிய தாதா, பெரிய ரவுடி. அவர் தான் இன்னைக்கு இன்டர்வியூ எடுக்க போறோம்.
இவர் சொல்ற மாதிரி நான் ரவுடியா இல்லைங்க, நான் ஒரு சாம்பார் சாதமுங்க.
சரி, உங்க பேர் என்ன? உங்க பேர் அஜித் குமாரா?
என் பேர் அஜித் குமார்ண்ணே. ஆமாண்ணே.
என்னங்க சொல்றீங்க?
ஒரு ஒருத்தன் எவனே நம்பர் ஃப்ரெண்டு கொடுத்துட்றாங்க, போதையில ஃபோன் அடிக்கிறாங்க, ஏய் என்ன ஒரு ரவுடியா அசிங்கமா பேசுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பேர் ப- பக்கத்துல தாய் இருப்பாங்க, யாராவது சொந்தக்காரங்க இருப்பாங்க, பக்கத்துல ஒரு முக்கியமான ஒரு ஆளே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஒரு மாசம் ஆ
அது என்ன சம்பவம் நீங்களே சொல்லுங்க, இல்ல நான் கேட்கவா?
இல்லண்ணே, அது ஒரு சம்பவம் தான் நமக்கு. ஏன் அப்படி இருக்க, ஏயா உனக்கு பொழப்பு இல்லையா, ஏன் அடுத்தவன் பொழப்புல மண்வாரி போற, நீ அல்ட்ரால படிக்கிறேனே, அல்ட்ராவுக்கு வாங்கினே வீடியோ போடுவோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க ஒரு தம்பி.
ஏதாவது ஆ
இங்கிட்டு ராம்நாடு காணிக்கூர் இந்த அப்பெல்லாம் திருவிழாவுக்கு போயிட்டு வந்தேன். அவங்க தெரியுது பாண்டா நல்ல டைப்பு, ஜாலியா இருப்பாப்புல, கள்ளங்கோட இல்லாம இருப்பாப்புல. நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே மக்கள் எல்லாருமே நம்ம வீடியோ பாக்குறாங்க.
ஆ
நம்மகிட்ட மட்டும் சிரிப்பு மட்டும்தானே இலவசம் நம்ம பாண்டா பொறுத்த அளவு.
சரி.